ஒன் இந்தியா ஊடகத்தின் மூலமா திரு நெல்சன் சேவியர் அவர்கள் வந்து அண்ணன் திருமா கிட்டையும் விசிகாவோட எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி கிட்டையும் அடுத்தடுத்து பேட்டிகளை எடுத்திருந்தார். பேட்டி ரெண்டா இருக்கலாம், பேட்டி கொடுத்தது ரெண்டு பேரா இருக்கலாம். ஆனா ரெண்டு பேருக்கிட்டையும் கேள் கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து ஒன்னே ஒண்ணுதான். ஏன் நீங்க பாட்டாளி மக்கள் க கட்சியோட இணங்கி போகக்கூடாது, அவங்க கூட்டணிக்கு வந்தா வெளியேறிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு ஏன் கடுமை காட்டுறீங்க அப்படின்னு, பாட்டாளி மக்கள் கட்சி திமுக ஒன்று சேர்ந்தா என்ன, அந்த கூட்டணியிலேயே நீங்களும் இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வெவ்வேறு கோணங்கள்ல இருந்து வெவ்வேறு மாதிரியா ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டாரு. ஆனா ரெண்டு பேருமே ரொம்ப அழகா, நிதானமா, பொறுமையா, ஆஹ் தர்க்க ரீதியா ரொம்ப தெளிவா அந்த ரெண்டு பேர் பேட்டிகளுமே அழகா பதில் கொடுத்திருந்தாங்க. இருந்தாலும் ஒரு கேள்வியை வந்து நெல்சன் சேவியர் வச்சாரு. அரசியலில் வந்து மன்னிக்கவே முடியாத கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி மாதிரி மன்னிக்கவே முடியாம அப்படி ஒரு கட்சியா தமிழ்நாட்டு அளவுல பாட்டாளி மக்கள் கட்சி அந்த அளவுக்கு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தாப்புல. அந்த கேள்விக்கான பதிலை வந்து நாம சமீபத்துல ரொம்ப பின்னோக்கி போய் ராமதாஸோட பேச்செல்லாம் உதாரணம் காட்டி நம்ம பதில் கூடுறதை விட ரொம்ப சமீபமா ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள ராமதாஸ் பேசின பேச்சிலிருந்து இந்த கேள்விக்கு நம்ம பதில் கொடுத்தா ரொம்ப தெளிவா ரொம்ப சரியா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த நெல்சன் சேவியரோட பேட்டியை, அவரோட கேள்விகளை விசிகாவோட தோழர்கள் சிலர் ரொம்ப கடுமையாகவும் விமர்சிச்சிருந்தாங்க. ஆனா அரசியல் வெங்காயம் அப்படியே அதை பார்க்கல. நெல்சன் சேவியர் நெல்சன் சேவியரா இருக்கட்டும் அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை அந்த கேள்வியாவா இருக்கட்டும், ரெண்டுத்தையுமே நம்ம அப்படி பார்க்கல. என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம்.
அரசியல்ல மன்னிக்கப்படவே முடியாத கட்சியாக பாமகவை மாற்றி விட்டீர்களா அப்படிங்கிறதான் கேள்வி.
அதாவது என்னென்ன
மன்னிக்கவே முடியாத கட்சியா பாமக, அரசியல்ல மன்னிக்கவே கூடாத முடியாத ஒரு கட்சியா அந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டா ஆன்சர் கேட்டா அப்படி கிடையாது, மன்னிக்கலாம். எப்படி மன்னிக்க கூடிய கட்சி தான், எப்படி அண்ணன் திருமா தன் நிலைப்பாட்டை மாத்திக்குவார் அப்படின்னு சொன்னா, பொதுமக்கள் கிட்ட, இந்த தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட, எங்களை நம்பி வந்த மக்கள் கிட்ட நாங்க பகிரங்க மன்னிப்பு கேட்கிறோம். கடந்த கால கடந்த கால அரசியல்ல நாங்க இன்னென்ன தவறுகளை செஞ்சிருக்கோம் அப்படின்னு அன்புமணியும் ராமதாசும் இணைந்து நின்றுக்கிட்டு ரெண்டு கையை தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு மன்னித்திருங்க தமிழ்நாட்டு மக்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நிச்சயமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவன் தன்னோட நிலைப்பாட்டை மாத்திக்குவார். இனி எக்காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியில் இப்படி ஒரு சம்பவம் நிகழாது. நாங்க நாடக காதல்னு சமூகங்களுக்கு இடையில இளைஞர்களுக்கு இடையில வெறுப்புணர்ச்சியை தூ தூண்ட மாட்டோம். ஜாதி ஆதிக்கத்தை சொல்லி வெறிய தூண்டி ஒரு சமூக இளைஞர்களுக்கும் இன்னொரு சமூக இளைஞர்களுக்கும் வெறுப்புணர்வை வளர்க்க மாட்டோம்.
தலித் அல்லாத கூட்டம், நாடக காதல் பெயர் மூலமா தலித் அல்லாத கூட்டமைப்பு உருவாக்கி அந்த கூட்டமைப்பின் மூலமா இளைஞர்கள் கிட்ட வெறுப்புணர்ச்சியை வெறிய ஊட்டி வளர்க்க மாட்டோம். கடந்த காலத்துல தவறு செஞ்சிட்டோம், இனி அந்த தவறு அந்த அந்த தவறுக்கு இப்ப வருந்துறோம், மன்னிப்பு கேட்கிறோம். எக்காலத்திலும் இனி எக்காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்காது அப்படின்னு பகிரங்கமா கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் நாம சொல்றோம், கண்டிப்பா நாம சொல்றோம், அண்ணன் திருமாவளவன் தன் தன்னோட நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்வார். இன்னும் சரியான வார்த்தை சொல்லணும் அப்படின்னா மறுபரிசீலனை செய்வார். பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஓரணியில கூட இணைஞ்சு பயணிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படித்தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைப்பாடு இருக்குமா? ஒருவேளை அப்ப மன்னிட்டாங்க, இப்ப வெளிப்படையா சொல்லல அப்படின்னாலும் மன்னிப்பு கேட்கல அப்படின்னாலும் அதுல இருந்து கடந்து வந்துட்டாங்கல்ல, நிச்சயம் அவங்க திருந்திருப்பாங்க, நிச்சயம் அவங்க வருந்திருப்பாங்க, இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, இப்பெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களோட நடவடிக்கைகள்ல மாறு தெரியும், மாற்றம் தெரியுது அப்படின்னு யாருக்காவது தோணுச்சுன்னா, துளியூண்டு கூட ஒரு துளி அளவு கூட ராமதாஸ் அவரோட அந்த கடந்த கால தவறுல இருந்து அவரோட அந்த ஜாதி வெறி புத்தியிலிருந்து இன்னமும் மாறல. எதை வச்சு நாம சொல்றோம் அப்படின்னா, சமீபத்துல கொடுத்த விகடனோட பேட்டியில இது வரைக்கும் இன்னும் சொல்ல போனா ஆஹ் இப்போ விசிகா கொஞ்சம் இறங்கணும், விட்டு கொடுக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்றோம் இல்லையா? அப்படி விசிகாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், விட்டு கொடுக்கணும்னு கேட்கிற யாருமே, இதே நெல்சன் சேவியர் கூட பாட்டாளி மையம் நூத்துக்கணக்கான பேர் இன்னைக்கு ராமதாஸ் கிட்ட போய் பேட்டி எடுக்கிறாங்க. இதே நெல்சன் சேவியர் கேமரா தூக்கிட்டு போய் அங்க உட்காந்து ராமதாஸ் கிட்ட பேட்டி எடுத்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்கு, இந்த மாதிரியான தவறுகளால, உங்களோட அரசியல் தவறுகளால, இந்த மாதிரியான சமூக தவறுகளால, உங்ககிட்ட இப்பேற்பட்ட கடுமையான முரண்களாலதான் விசிகா இந்த நிலைப்பாடை எடுத்திருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ஓரணியில பயணிச்சா தமிழ்நாடோட எதிர்காலத்துக்கு நல்லதா இருக்கும். நீங்க இந்த தவறுகளை உணர்றீங்களா? அதை தவறுன்னு உணர்றீங்களா? அதை தவறுன்னு உணர்ந்தா இப்போ உங்களோட நிலைப்பாடு என்ன? பகிரங்கமா மன்னிப்பு கேட்பீங்களா? வருத்தம் தெரிவிப்பீங்களா அப்படின்னு இதே நெல்சன் சேவியர் போய் கேட்பாரா? இல்ல வேற எந்த ஒரு பத்திரிகையாவது இது வரைக்கும் கேட்டிருக்குமா? கேட்கிற துணிச்சல் தான் இருக்குமா? அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரு நாகரிகமே இல்லாம பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறது ராமதாஸ்க்கு முன்னோடி. இன்னும் சொல்ல போனா ராமதாஸ் கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டாப்புல சீமான். ராம சீமானுக்கு முன்னோடி யாருன்னா ராமதாஸ் தான். எந்த கேள்வி கேளுங்க, நக்கலா பேசுறது, சம்பந்தம் இல்லாம பேசுறது, வெள்ளக்காக்கா பறக்குதுன்றது, ரெண்டு விரல்ல ஒண்ணு தொடுங்கிறது, இப்படின்னு இஷ்டத்துக்கும் பேசுறது. நக்கலா பேசுற என் இந்த ரா இந்த ராமதாஸ் கிட்ட எந்த ஒரு பத்திரிகையாளராவது அண்ணன் திருமா கிட்ட கையை நீட்டி பேசாதீங்கன்னு கேட்ட எந்த மானரோஷம் உள்ளவனாவது போய் ராமதாஸ் கிட்ட இது வரைக்கும் கேட்டிருக்கீங்களா? பத்திரிகையாளர்கள் கிட்ட மதிப்போட நடந்துக்குங்க, மரியாதையா பேசுங்க, கேட்ட கேள்விக்கு இருக்கு இல்லைன்னு பதில் சொல்லுங்க, இல்ல பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்க. அது என்ன வெள்ளக்காக்கா பறக்குதுன்றது, ரெண்டு விரல்ல ஒண்ணு தொடுங்கிறது, அப்படியாங்கிறது இப்படியாங்கிறது, பாட்டு பாடுறது, நக்கல் பண்றது, இப்படின்லாம் பண்றீங்களே, ஒழுங்கா மரியாதையா பத்திரிகையாளர்கள் கிட்ட மதிப்பு கொடுத்து நடந்துங்கன்னு எந்த ஒருத்தனாவது அண்ணன் திருமா கிட்ட கையை நீட்டாதன்னு சொன்ன எந்த யோகியனாவது ராமதாஸ் கிட்ட கேள்வி கேட்டிருப்பானா இது வரைக்கும்?
கேட்டிருக்க கே கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கா? ஆனா அதையெல்லாம் தாண்டி ஒரே ஒரு பத்திரிகையாளர் வந்து விகடன் மூலமா போன ஒரு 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 நெறியாளர் வந்து ராமதாஸ் கிட்ட கேட்டாப்ப, இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை விசிகா உங்க மேல வச்சு அதனாலதான் இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க, இப்போ நீ இன்னமும் அதே நிலைப்பாட்டில் நாடக காதல் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்னும் அதே நிலைப்பாட்டில் இருக்கீங்களான்னு ஒருத்தர் விகடன் மூலமா கேட்டாப்ப. அவரை நம்ம உண்மையிலேயே வாழ்த்துறோம்.
திருமாவளவன் அவர்கள் வந்து உங்கள் அன்புக்குரியவர் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதை தொடர்ந்து அதை பார்த்துட்டு உங்களுடைய பணியாற்றிய உங்களோட பணியாற்றிய நினைவுகள்லாம் அவர் பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு, நல்ல நினைவுகள்லாம். அதோட சொல்லும்போது நீங்கள் ஒரு கட்டத்தில் பாதை மாறினதையும் ரொம்ப கசப்பான அனுபவங்களாக அவர் சொல்கிறாரு. அது அந்த ஸ்டாண்டில் இன்னும் இருக்கீங்களையா?
என்ன ஸ்டாண்டு?
அதாவது அந்த நாடக காதல் எல்லாம் இந்த சாதி மறுப்பு திருமணங்களுக்கு தான் அவர் தான் காரணம்னு சொன்னது, இதெல்லாம் வந்து இன்னமும் அதே நிலையில் இருக்கீங்களா இல்லை மனமாற்றம்?
இல்லை, நாம் என்ன சொல்கிறோம், சின்ன வயசில் பெண் குழந்தைகள் தேவதைகளுக்கு அந்த எது செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றது தெரியாது.
ம்.
அதை பெ பெற்று ஆளாக்கி படிக்க வச்சு வளர்த்து ஒரு இருபத்தி மூணு வயசு வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கிற பொறுமை இல்லாத பெண்கள் பின்னால் ஒருத்தன் ஒரு ஒரு ரெண்டு மாதம் பின்னாலேயே தோ இப்படி திரும்பி போது அவன் திரும்பி பார்க்குறான், அப்போ காதல் வந்துடுது. அதை யாரும் தடுக்க முடியாது. ம் அதனால் அது வேண்டாம். பெங்களூர் ஹைகோர்ட்லேயும் ஒரு தீர்ப்பு நான் சொ நாங்கள் சொல்லிட்டு சொல்லி வந்ததே அவங்களும் சொன்னாங்க. அப்போ தான் வந்து மன ரீதியாக உடல் ரீதியாக இப்போ இருபத்தி மூணு வயசு ஆன பிறகு பார்த்திங்கன்னா கர்ப்பம் தரிக்கிறது மற்ற இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வயசில் தான் வரும். அதுக்கு முன்னால் வந்து இளமை வயசில் அது இருக்காது. அதனால தான் அப்படி சொல்கிறோம். அதை நாங்கள் சொல்லி வந்ததை ஹைகோர்ட்டு, பெங்களூர் ஹைகோர்ட்டு உறுதிப்படுத்தி சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் எல்லா இடத்துலையும் படிப்பேன். அந்த ஜட்ஜ்மெண்ட்டை.
இப்ப வாச்சி இல்ல ஆஹ் ஒன்னு ரெண்டு தவறுகள் அந்த மாதிரி நடந்துருச்சு, அதுக்கு நாங்க இப்படி பண்ணிருக்க கூடாது, தலித் அல்லாத கூட்டமைப்பெல்லாம் செஞ்சிருக்க கூடாதுன்னு எண்பத்தி ஏழு வயசான ஒரு மனிதன் பேசியிருந்தா, த உண்மையிலேயே தன் வாழ்க்கையில நடந்த தன் தவற உணர்ந்து அதை நாங்க திருத்திக்கோன்னு பேசியிருந்தா ராமதாஸ் நம்ம நாம அப்படி மெச்சிக்கிட்டு பாராட்டலாம், வரவேற்கலாம். ஆனா எண்பத்தி ஏழு வயசெல்லாம் என்னத்துக்கு பிரயோஜனம்? ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் கிடையாது. வயசாயிடுச்செல்லாம் அனுபவம் வந்துடுது, அறிவு வந்துடுதெல்லாம் அதெல்லாம் சும்மா கதை. வர்றவங்களுக்கு வருந்துறவங்களுக்கு திருந்துறவங்களுக்கு தான் அந்த அறிவெல்லாம் வரும். இன்னமும் அந்த நாடக காதல் விஷயத்த இந்த மாதிரி இது பெண் தேவதைகளுக்கு சுயமா முடிவெடுக்க தெரியல அப்படி இப்படின்னு இன்னமும் அதே நிலைப்பாட்டுல ராமதாஸ் இருக்கார். பெண் தேவதையா, ஆனா தேவதைகளுக்கு சரியா முடிவெடுக்க தெரியாதான். அதை தான் கர்நாடகாவுல கூட நீதிமன்றமும் இவங்க சொன்னதை தான் நீதிமன்றமும் சொல்லிச்சான். அந்த நீதிமன்ற தீர்ப்பை படிச்சு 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 காட்டினாராம் இவர், படிச்சு படிச்சு காட்டினாராம். இன்னமும் நாடக காதல் நிலைப்பாட்டில் இருக்கிற இப்படி ஒரு மனிதர் கூட, அந்த மனிதர் நடத்துற கட்சி கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி வைத்தால் அல்லது தன் நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்தால் அண்ணன் திருமா செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழையாத்தான் அது அமையுமே தவிர, விட்டு கொடுக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், இறங்கி வரணும் அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் செய்யணுமே தவிர ஒரு நாளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்யக்கூடாது, ஒரு நாளும் அண்ணன் திருமா செய்யக்கூடாது. ஏன் இறங்கி வரணும்னா அது திருமாவளவன் தான் இறங்கி வரணும். ஏன் ராமதாஸ் இறங்கி வரக்கூடாதா? ஏன் அன்புமணி இறங்கி வரக்கூடாதா? ஏன் அவங்க எல்லாம் ஆண்ட பரம்பரை மேன்மக்களா? அவங்க எல்லாம் இறங்கி வந்தா அவங்களுக்கு கிரீடம் கீழே விழுந்துருமா? இறங்கி வர்றது, விட்டு கொடுக்கறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது எல்லாமே ஏன் திருமா தான் பண்ணணும்? ஏன் விசிகா தான் பண்ணணும்? ஏன் பாமக பண்ணக்கூடாதா என்ன? போய் மைக்கை வச்சுக்கிட்டு கேமராவை போட்டுக்கிட்டு வித்தியாச வித்தியாசமா ஆங்கிளை மாத்தி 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 கோணங்களை மாத்தி மாத்தி ராமதாஸ் கிட்ட கேள்வி கேளுங்க, அன்புமணி கிட்ட கேள்வி கேளுங்க. ஏன் இன்னமும் திருந்தாத ஜென்மங்களா சுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு கேளுங்க. இன்னமும் ஏன் திருந்தலன்னு கேளுங்க. எண்பத்தி ஏழு வயசாவது இன்னமும் அவங்களுக்கு அறிவு வளரல, மெச்சூரிட்டி ஆகலன்னு கேளுங்க. அதை விட்டுட்டு இவங்க கிட்ட மடக்கி மடக்கி கேள்வி கேட்க வேண்டியது. அத இப்போ இந்த நாடக காதல் விவகாரத்துல அவர் அதே நிலைப்பாட்டுல இருக்காருங்கிறது கூட வேற. ஆனா ராமதாஸோட யோகியதை என்ன? ராமதாஸோட யோகியதை என்ன? முதல் நாடக காதலுக்கு உதாரணமே ராமதாஸ் தானே. அதே பேட்டியில அவர் சொல்றார், ரெண்டு மாசம் ஒரு பொண்ணு ஒரு பெண் தேவதை பின்னாடி சுத்துறான், ஆறு மாசம் சுத்தினான்னா காதல் வந்துருது, அவங்களுக்கு ஒண்ணும் தெரியல அப்படின்னு. அப்படி சுத்தி தானே ராமதாஸ் சரஸ்வதியை கல்யாணம் பண்ணாரு. முதல் நாடக காதல் பண்ண அயோக்கியத்தனம் பண்ண நபர் ராமதாஸ் தானே. சிஎன்ஆர் இன்னி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல, இன்னி வரைக்கும் சொல்றாருல. அது இல்லாம சுசீலா, அது இல்லாம இன்னும் என்னென்னமோ சொல்றாங்க எல்லாம். இன்னி வரைக்கும் ஆத்தரைஸ்டா வெளியே பகிரங்கமா ஆதாரபூர்வமா தெரிஞ்சதே சரஸ்வதி ஒண்ணு நாடக காதல், சுசீலா ஒண்ணு இன்னமும் ரகசிய வாழ்க்கை நாடக காதல். அது அப்புறம் என்ன யோகியதை, என்ன மூஞ்ச வச்சுட்டு ராமதாஸ் இப்படி நாடக காதல் நிலைப்பாட்டுல நீதிமன்றம் சொல்லுச்சுன்னா அந்த புத்தி. அப்போ நீங்க தலித் அல்லாத கூட்டமைப்பு நாடக காதல் பேசும்போது நீங்க பண்ண நாடக காதல் உங்க கண்ணு முன்னாடி வந்து போலையா? அப்போ புத்தி வேலை செய்யலையா என்ன? எங்க போச்சு உங்க மூளை? அப்ப நீங்க பண்ணது காதல்னா நீங்க பண்ணது சரி, நீங்க சரஸ்வதி பின்னாடி அவங்க ஊர்ல போய் எதிர்த்தாப்புல தெருவுல இருந்துட்டு பார்த்து முன்ன அப்படி இப்படி பார்த்து பார்த்து தானே கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க. அப்ப நீங்க அப்படி பண்ணது காதல்னா அப்படித்தானே பண்ணுவான்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதான் இப்போ பதினஞ்சு வயசு அவங்களுக்கு.
நீங்க படிச்சுட்டு இருக்கும்போது நடந்ததா? படிச்சு முடிச்ச உடனே நடந்ததுங்களா?
படிக்கும்போதே காதல், படித்து முடித்ததும் திருமணம். அதாவது ப படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாலே திருமணம்.
அவங்க நாலாவது வருஷம் படிக்கும்போது எங்களுக்கு
எனக்கு திருமணம், எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் திருமணம்.
ஆ.
அந்த திருமணத்தை வடிவமைச்சு நானே நடத் நானே நடத்தினேன் நானே நடத்தினேன்.
ம். ம். நீங்களே நடத்திக்கிட்டீங்க. ஆ.
ஒரு காதல் எப்படி நிகழும், நடைபெறும்? ஒண்ணு ஒரே ஒரே இடத்துல படிக்கிறதுனால வரலாம், ரெண்டு பேரும் பழகி நண்பர்களால காதல் வரலாம், ஒரே இடத்துல வேலை செய்வாங்க, ஒரே அலுவலகத்துல வேலை செய்வாங்க, அதனால பழகி நண்பர்களாகி காதல் வரலாம். இல்ல ஒரே வழியில போவாங்க வருவாங்க, தொடர்ச்சியா பார்ப்பாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க. பிடிச்சா காதலிக்க போறாங்க, பிடிக்கலன்னா போக போறாங்க. காதலிச்சா பிடிச்சா திருமணம் பண்ண போறாங்க, பிடிக்கலன்னா விலகிக்க போறாங்க. திருமணம் பண்ணி ஒத்து போனா ஒன்னா சேர்ந்து வாழ போறாங்க. ஒத்தே வர முடியாத அளவுக்கான நபர்களோட சேர்ந்துட்டோம் அப்படின்னா டைவர்ஸ் பண்ணிட்டு வர போறாங்க. உங்களுக்கு என்ன வந்துச்சு?
உங்களுக்கு என்ன வந்துச்சு? ராமதாசும் நாடக காதல் பண்ணவர், அதுவும் ஒன்றுக்கும் மேற்பட்ட நாடக காதல் பண்ணவர் ராமதாஸ். அன்புமணியும் நாடக காதல் பண்ணவர். அன்புமணியே வெளிப்படையா சொல்றாரே,
ஒரு டென் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் அவ்வளோதான், ஓடி போயிட்டாங்க.
பட் அப்போ மனசு மாறிடுச்சு இல்ல சார் உங்களுக்கு?
அந்த டென் செகண்ட்ஸ் தான் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
But you had decided that she is the
அது அது வரைக்கும் எனக்கு கல்யாணமே வேண்டாம், உங்களுக்கு யாருன்னு பண்ண. நான் அப்புறம் வெளியில் என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன், கல்யாணம் நடந்ததுன்னா இவங்க கூட தான் நடக்கணும் அதில். ஸோ அதில் எனக்கு just maybe that was love at first sight
Yes, it is. அதனால தான் கேட்டேன் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு.
அரேஞ்ச். அதுக்கப்புறம் தான்.
சார், அதுதான் சார் லவ் மேரேஜ்.
அவரே சொல்றாரு, அன்புமணியே சொல்றாரு, நான் அப்பா அம்மா சொல்லிட்டாங்கன்னு மட்டும் இல்ல, முதல்ல பார்க்க போனோம், பார்த்து பேச போனோம், பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு, first love at first sight. Ramadoss சொல்றாரு, ரெண்டு மாசம் மூணு மாசம் சுத்துறா லவ் பண்ணிடுறானே, அது கூட இல்ல உங்க புள்ள பண்ணது, அதை விட மேல லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்லயே வந்துருச்சு அவருக்கு காதல். அப்போ அதனாலதான் அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா? நாம சொல்லல, அன்புமணி சொல்றாப்ல. இப்படி நீ அப்பனும் நாடக காதல் பண்ணிருப்பாப்ல, மகனும் நாடக காதல் பண்ணிருப்பாப்ல. ஆனா ஊர்ல இருக்கிறவங்க காதல் பண்ண இவங்களுக்கு பொத்துக்கிட்டு வந்துடும். உங்களுக்கு என்ன அடுத்தவங்க வீட்டுல காதல் பண்றதுலயும் அடுத்தவங்க வீட்டு பெட்ரூம்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ராமதாஸுக்கும் என்ன வேலை? உங்களுக்கு என்ன வேலை? அதுக்கு நீங்க முதல்ல நீங்களே யோகியம் இல்லை, ஆனா எப்படி கூசாம அதை அந்த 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 முன்னெடுத்தீங்க? உங்களுக்கு கூசலையா கொஞ்சம் கூட? நாமளே இந்த வேலையை செய்யறோமே, நமக்கு அந்த யோகியதை இருக்கா அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட உறுத்தல. ராமதாஸ் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தனி மனித ஒழுக்கமற்றவர், ஒரு ஒரு தலைவரா கூட மதிக்க தகுதி இல்லாதவர். இங்க சுத்தி இருக்கிற அயோக்கிய பயல்கள்லாம், அதுவும் இந்த சிஎன்ஆர் சொல்ற இந்த சுசிலா மேட்டர் வந்து நான் கூட ஏதோ ரொம்ப ரகசியமா இருக்கும் போல நினைச்சா அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கு. அத்தனை அயோக்கிய பயல்களும் சேர்ந்து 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 குலதெய்வம் ஐயா ஐயான்னு இந்த அயோக்கியத்தனங்களை தெரிஞ்சுக்கிட்டும் நம்ம கிட்ட அவனுங்க பொறுக்கி திங்கிறதுக்காக, அவனுங்க எலும்பு நக்கி திங்கிறதுக்காக, அவனுங்க சோறு திங்கிறதுக்காக, கட்சியில பதவி வாங்கி திங்கிறதுக்காக இன்னைய வரைக்கும் அப்பாவி இளைஞர்கள் கிட்ட ராமதாஸ உட்காந்துட்டு குலதெய்வம் குலதெய்வம் ஐயா இனமான காவலர் காவல் காத்து அறுத்து தள்ளிட்டாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட ஒரு பத்திரிகை நாகரிகள்ல தனி தனிநபர் ஒழுக்கம் கிடையாது, ஒரு ஒரு அரசியல் நேர்மை கிடையாது. மக்களுக்கு எந்த மக்கள் வன்னிய மக்கள் போட்ட பிச்சை தான் ராமதாஸோட வாழ்க்கை. அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கையிலையும் அந்த மக்களுக்கும் நன்றி விசுவாசம் இல்லாத ஒரு நபரை தூக்கிட்டு வந்து இந்த அயோக்கியர்களின் அயோக்கியத்தனத்தால உருவானவர் தான் ராமதாஸ் ஐயா, வேற ஒண்ணும் கிடையாது. சிம்பிளா சொன்னா இன்னி வரைக்கும் இந்த அருள் எம்எல்ஏ அருள் எம்எல்ஏவே இல்லைன்னா நம்மளாம் இங்க காரி துப்பிடலாம். அருள் அருளுக்கெல்லாம் அத்தனை அயோக்கியத்தனங்களும் தெரியும். போய் போட்டோ எடுத்துக்கிறாங்க சுசிலா கூட, பொதுவெளியில பேஸ்புக்லயே பகிர்றானுங்க அப்பட்டமா. இப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சதுனால அருள் போயிட்டு சுசிலா கூட போட்டோ எடுத்துக்கிட்டத குடும்பத்தோட சுசிலாவோட குடும்ப நிகழ்ச்சியில இவன் அன்புமணி தரப்பு வந்து போட்டோவை வெளியிடுது பப்ளிக்கா பேஸ்புக்ல.
இப்ப அது அந்த அருள் வந்து ராமதாஸோட இந்த சின்ன வீட்டு ரகசியத்தை, ரகசிய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிட்ட அருள், அருள் மட்டும் இல்ல எல்லாருக்கும் தெரியுது. ஆனாலும் இந்த அருள் வெக்கங்கெட்டு போய் வந்து எங்க ஐயா சொன்னா இவர் கழுத்து அறுத்து செத்துருவாரா, இவர் கழுத்து அறுத்து கிழிப்பாரு இவர். என்ன என்ன எளவுக்கு நீ கழுத்து அறுத்து சாவ சொல்லு? உங்க ஐயா ரகசிய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கா? ஒண்ணுக்கும் மேற்பட்ட நாடக காதல் பண்ணத்துக்கு நீ கழுத்து அறுத்து சாவ போறியா? எதுக்கு சாவ போற நீ? யாரு ஏமாத்த நீ இந்த இந்த அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இந்த ஃப்ராட் வேலை பண்ணிக்கிட்டு இப்படி இப்படி ஏதாவது எம்எல்ஏன்னு பார்த்து மரியாதையா பேசுறோம் நாங்க. கழுத்தறுத்து செத்துருவேன், ஐயா சொன்னா ராஜினாமா பண்ணி கிழிச்சிருவேன், ஆறு மாசம் இருக்குது இவர் ராஜினாமா பண்ணிட்டு வந்து இவர் யோகியன்னு காமிப்பாராங்க. விசிகா ஒருபோதும் இறங்கி வர தேவையில்லை, விசிகா ஒருபோதும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க தேவையில்லை, விசிகா ஒருபோதும் விட்டு கொடுக்க தேவையில்லை. அப்படி ஏதாவது செய்யணும், அப்படி ஏதாவது தேவை தேவை இருக்கு, நிர்பந்தம் இருக்கு, ஏதாவது ஒரு அவசியம் இருக்கு, நெருக்கடி இருக்குன்னா அது அத்தனையும் பாட்டாளி மக்கள் கட்சி செய்யட்டும், பொது மன்னிப்பு கேட்கட்டும், பகிரங்க மன்னிப்பு தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட கேட்கட்டும். அதுக்கப்புறம் விசிகா நிச்சயமா தன்னோட முடிவுல மறுப மறு மறுபரிசீலனையை செய்யும். அது வரைக்கும் யாரும் போய் விசிகா கிட்ட ஏன் விட்டு கொடுக்க கூடாது விட்டு கொடுக்க கூடாதுன்னு எவனும் கேட்காதீங்க. அது அறமற்ற செயல். தார்மீக பொறுப்பு விசிகாக்கு கிடையாது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் இருக்கு மன்னிப்பு கேட்க வேண்டிய பொறுப்பு. அந்த தன்னோட அத்தனை தவறுகளுக்கும் பல கோடி தடவை மன்னிப்பு கேட்டாலும் அதெல்லாம் பத்தவே பத்தாது. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.